ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பெறை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு சோதிட அறக்கட்டளை சிறப்பு சோதிட திருவிழா அடுத்து மாநாடாக நடக்கணும். அதை ராஜாசங்கர் சார் ஐயா, அதாவது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்திருக்கார். அவர் பாதத்தை திருச்செந்தூர், அதாவது திருச்செங்கோடு அர்த்தநாரி அர்த்தநாரீஸ்வரர் செங்கோட்டு வேலவன் அவருடைய பாதத்தில் அவர் உட்கார்ந்திருக்கார். மென்மேலும் மென்மேலும் மலை மால் மலை மாறி அவர் உயரணும் அப்படின்னு வாழ்த்துகிறேன். அதாவதுங்க இந்த திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் அப்படின்னு கல்வியில் சிறந்த மாவட்டம் சொல்லுவாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா டாக்டரு எல்லா படிப்பிலையும் வந்து சிறந்து விளங்குறாங்க, சிறந்து படிக்கிறாங்க.
இப்படி வந்துருங்க.
பேசுங்க.
நில். ஒரு முக்கியமான சிறப்பான நிகழ்ச்சி. அனைத்து விழா அனைத்து விழாக்களிலும் எங்கு சென்றாலும் அனைவருக்கும் ஒரு ஆசி கூறுவது. அதாவது ஆசிங்கிறது எல்லாரும் கொடுத்துட முடியாதுங்க. அடியன் வந்து யாரையும் கையெடுத்து வணங்கக்கூடாது, அடுத்தவங்க காலில் விழக்கூடாது. ஏன்னா ஒரு ஜீயர் கையால் ராமானுஜர் பரம்பரையில் அடியன் வந்து சங்கு சக்கர முத்திரை வாங்கி அடியன் வைணவத்தில் பாகவதராக இருக்கனால இந்த ஒரு சிறப்பை தகுதியை பெற்றிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடியன் மாணவர் நட மாணவர் நடத்துகிறதோ, ஜோதிடத்தை சொல்லித்தரதோ, இல்லை பல பேருக்கு அறிவுரைகள் கூறுதோ. அடுத்தது என்னுடைய வயது அறுபத்தி மூன்று வயது, சரிங்களா? அதனால் ஆசி கூறுறதுக்கு ஒரு தகுதி. அதே மாதிரி கல்வி தகுதியும் அனைத்திலும் சிறப்பு பெற்றிருக்கு. கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னாக்கா M A public administration, M A astrology, அதிலே பிஹெச்டி, அடுத்து M A yoga for human excellence, அடுத்தது எம்எல்ஐஎஸ், எம்ஃபில், பிஹெச்டி. அதனால் வந்து வைணவத்தில் வந்து மங்களாசாசனம்னு பேருங்க. இந்த மங்களாசாசனங்கிறது எல்லாருக்கும் ஆசி கூறுறது, நாராயணனே வந்து நமக்கு வந்து அருள் கூறுற மாதிரி இது ஒரு பாசுரம். இந்த பாசுரம் சொல்கிற வரைக்கும், பாசுரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சைவத்தில் வந்து பாடல்னு சொல்லுவீங்க, பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ம்பீங்க. வைணவத்தில் வந்து திவ்ய தேசம்னு சொல்லுவாங்க, பாசுரம்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த பாசுரம் மங்களாசாசனம் சொல்கிறேன், அனைத்துக்கு அனைவருக்கும் ஆசி சொல்கிறது. இதை சொல்லும்போது நான் எங்கே பார்த்தாலும் மாநாட்டில் எல்லாருக்குமே ஆசி கொடுக்கறது உண்டு. இப்போ நான் மறந்துட்டேன், இப்போ சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம் ஏஞ்சி நில்லுங்க. இந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நாராயணோட அருள் கிடைக்க அடியன் வந்து மங்களாசாசனம் சொல்கிறேன்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கைலுகளை பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கின்ற சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து நீங்காத செல்வம் நிறைந்து. நன்றி, அனைவருக்கும் நன்றி.
வணக்கங்க. அதாவது வந்து திருச்செங்கோடு நாமக்கல் அப்படின்னாங்க கல்வியில் சிறந்த மாவட்டம். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலேருந்து திருச்செங்கோடு நாமக்கல் படிக்க வராங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா கல்வியில் கல்வியில் வந்து சிறந்த மாவட்டம். இப்போ நான் ஒரு சாதகம் சொல்கிறேங்க. அதாவது ஒரு ஒரு குழந்தை வந்து படிப்பில் வந்து தடைபடுது அப்படின்னா நான் கேட்பேன், அம்மா உங்கள் உங்கள் பொண்ணோ உங்கள் பையன் படிக்கிற ஸ்கூலில் போய் கேளுங்க, நான் ரேங்க் கார்டு வாங்கி பாடுங்க, ரெண்டு சப்ஜெக்ட் மூணு சப்ஜெக்ட் வீக்காக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க பேரண்ட்ஸ் வந்து பசங்க பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து சாதகம் பார்க்க வந்திருப்பாங்க. ஆனால் அதை சொல்லும் போது அவங்க நம்ப மாட்டாங்க. என் பொண்ணு நல்லா படிக்குதுங்க, என் பையன் நல்லா படிக்குது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்கள் இல்லைங்கம்மா, நீங்கள் ஒரு தடவை போங்க. நான் சொல்கிறது வந்து அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல், அது ப்ரைவேட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் அவங்க உடனே அறிவிச்சிருவாங்க. இது கவர்மெண்ட் ஸ்கூல், நான் சொல்கிறது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல். அவங்க நம்ப மாட்டாங்க. இல்லைங்க என் பையன் பிள்ளை நல்லா படிக்குது, பையன் நல்லா படிக்குது, இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்ஜெக்ட் மூணு சப்ஜெக்ட் வீக்காக இருக்குது, அவன் ஸ்கூலுக்கு போகாமே இருப்பார். இப்போ ஏன் இந்த கருத்தை சொல்கிறேன்னா, திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் வந்து கல்வியில் சிறந்த மாவட்டம். நான் கரூர் நான் கரூர் கரூருங்க. ஆனால் ஏன்னா எங்கள் மாவட்டத்துக்கு தெற்கே எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இதே தான் நடக்குது நிறையா. என்கிட்ட சாதகம் பார்க்க வர்றது, அதாவது எப்படின்னு சொல்றதுங்க, இதே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. அப்போ என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது ஆரம்ப கல்வி. டென்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வி, ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்கு அப்படி சொல்றது ஆரம்ப கல்வி படிக்கும். அப்போ இந்த ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா நைன்த்துக்குள்ளே இவங்க ஏதோ ஒரு என்ன சப்ஜெக்டில் வீக்காக இருக்காங்க, படிக்கிறாங்களா படிக்கலையா என்ன அப்படின்னா அவங்க நான் பேரண்ட்ஸை வர சொல்லி சொல்லுவேன், நீங்கள் டியூஷன் அனுப்புங்க, இந்த மாதிரி படிக்க வைங்க, படி படிப்பு தான் மெயின். ஏங்க இன்றைக்கெல்லாம் சொத்து சுகம்லாம் வேஸ்ட்டுங்க, படிச்சிருந்தா போதுங்க, இங்கே வெளிநாட்டில் எங்கே வேணால் பிழைக்கலாம், சம்பாதிக்கலாம், சாப்பிட்டு வீட்டில் உட்காந்துட்டே சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி எங்கிட்ட சாதகம் பார்க்க வர அனைவர பேரண்ட்ஸ்கிட்டையும் நான் இதான் சொல்லுவேன், பிள்ளைகளை படிக்க வைங்க, குழந்தைகளை படிக்க வைங்க, படிக்கிறதுக்கு என்ன வழியை பாருங்க. இப்போ ரெண்டாம் படம் கெட்டிருக்கு, உயர்கல்வி நாலாம் இடம் ஒன்பதாம் படம் கெட்டிருக்குன்னா அதுக்கு தகுந்த கோயில் என்ன, அதுக்கு என்ன வழிபாடு, அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போங்க, லீவ் டேத்தில் கூட்டிகிட்டு போங்க, சொல்லிக் கொடுங்க, படிக்கிறதுக்கு மூவ்மெண்ட் பண்ணுங்க. இதுதான் நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே என்னுடைய என் என் குழந்தையும் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து நான் அறிவுறுத்துறது இதுதான் அப்படிங்கிறது. சரிங்க, வாழ்க வளமுடன். இப்போ நான் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு போகிறேன். எல்லா எல்லா ஐயா அவங்களும் நல்ல முறையாக பேசுனாங்க, தெளிவாக பேசுனாங்க, அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. பேச்சு எல்லாமே நல்லா இருக்குது. ஐயா எனக்கு வந்து அதாவது எப்படின்னா முதல் முதல் என்னை மேடையேற்றி அழகு பார்த்தவர் அவர் தான் ஐயா அவர்கள். அவருக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுகிறேன். சரிங்க, சப்ஜெக்டுக்கு போகிறேங்க. இப்போ படிக்காது, இப்போ வந்துங்க திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் படிப்பில் சிறந்தது. நான் படிக்காத பசங்க யார், அதுக்கு என்ன மூமெண்ட்டு அப்படிங்கிறத கருத்து தான் இங்கே சொல்ல வந்துக்கிறேன். சரிங்க, ஒரு தம்பி வந்து ஒன்பது வயசு ஆறு மாதம் ஆகுதுங்க. லக்கணம் துலா லக்கணம். லக்னாதிபதி மேசத்துக்கு போயிட்டார். காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடத்துல போய் உக்காந்துருக்கார். அங்கே என்ன செய்யறாரு? கேது சாரம் வாங்கியிருக்கார். எப்படி பாருங்க, நான் சொல்ற பாயிண்ட், நீங்க நீங்க எல்லாருமே எல்லாருமே சோசியர் தான். யார் ஒரு மனிதன் வந்து பஞ்சாங்கத்தை கையில் எடுத்தாங்களோ அவங்க சோசியர் தான். அப்போ இப்போ ஐயா இப்போ எப்படின்னா ராஜா ராஜசங்கர் ஐயா கிளாஸ் ஓடுற கிளாஸ் நடத்துகிறாரு, அப்போ மாநாடு நடத்துகிறாரு, கருத்தரங்கு நடத்துகிறாரு அப்படின்னா இப்போ இதில் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் நீங்கள் அவரை நம்பி வர்றீங்க, பேசிக்க ஓரையிலிருந்து தான் பலன் எடுப்பாங்க. ஓரையிலிருந்து எடுக்கும்போது நீங்கள் சா பஞ்சாங்கத்தை கையில் எடுத்துட்டீங்களா, நீங்கள் எல்லாருமே சோசியர் தான், எல்லாருமே மேடை ஏறி பேசலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. இப்போ நான் சூ நான் சப்ஜெக்ட்டுக்கு வரேங்க. லக்னாதிபதி சொல்லக்கூடாது துலா லக்கணம். லக்னாதிபதி ஏழுக்கு போயிட்டார். ஏழாம் இடம்னா மேசம், காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம். அங்கே போய் அசுர உட்காந்துருக்கார். எப்படிங்க படிப்பு வரும்? எடுத்த கையே அவுட்டா. அவன் என்ன சொல்றான், அந்த பையன் ஒன்பது வயசு ஒன்பது வயசு ஆறு மாசம் ஆகுது, நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு கேட்குறான். தம்பி அப்படிலாம் இப்போ சொல்லக்கூடாது தம்பி, நீ படிக்கணும், படித்து மேலுக்கு வரணும் அப்படிங்கிறோட என்னுடைய கருத்து. அதே நேரத்துக்கு நாலுக்கும் அஞ்சு கூடிய சனி, மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அணி சனி ரெண்டாம் இடத்துல உட்காந்து சனி சுச சுசரத்தில் உட்காந்துருக்கார், அனுசனத்தில் உட்காந்துருக்கார். சுத்தமாக அவன் சுயம் அழுகுறான், நான் எனக்கு படிப்பே வரலைங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்மா என்ன சொல்லுதுங்க, மகர லக்கணம், லக்னாதிபதி சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கு, அது வாங்கின சாரமா கேது சாரமா சனி சாரமா இருக்கு. அந்த அம்மாவுக்கும் புரியல இந்த பையனை எந்த மாதிரியா மூவ்மெண்ட் பண்ணி எந்த மாதிரி செய்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த இதுவும் அந்த அம்மாவுக்கும் புரியல. அப்பா ஒன்பது கூடையும் மிதனமா வர்றாரு, காலபுருஷனுக்கு மூணாம் இடம். அப்பா மூணு கூடையும் சொல்லக்கூடாது, அப்பா அவர் எங்க இருக்காருங்க, லக்கணத்துக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு போய் நிற்கிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த பையனை வழிநடத்தி கொண்டு கொண்டு போறதுக்கு இல்லை அப்படிங்கிறதான் ஒரு கணக்கு இருக்கு. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்து இன்னும் எங்களுக்கு பக்கத்து தெருவில் தான் அவங்க குடியிருக்கிறாங்க. நான் அடிக்கொருக்க போய் அந்த பையன்கிட்ட பள்ளிக்கூடம் போ தம்பி படிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அம்மா என்ன சொல்லுது, எங்கள் பையன்கிட்ட இதுக்கு மேலே நீங்கள் அறிவுரை சொல்லாதீங்க, அவன் ஏதாவது தற்கொலை வேற முடிவு பண்ணிடுவான், அதை நீங்கள் இதை பற்றி சொல்லாதீங்க, என் பையன் எப்படி ஆகட்டும் அப்படின்னு. இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கானுங்க. வேலைக்கு போயிட்டு துலா லக்கணத்துக்கு மூணு கூடைனா மூணாம் இடங்கிறது தகுதியும் வீதியுமா, மொபைல் இன்டர்நெட்டு தவிர்த்து சொல்றா. வேலைக்கு போய் மொபைல் வாங்கியிருக்கானுங்க பதினாயிரம் ரூபா பதினாறாயிரம் ரூபாய்க்கு. என்ன சொல்றான், எப்படிங்க லோன் போட்டு வாங்கியிருக்கிறானுங்க. எப்படிங்க ஒன்பது வயசு ஆறு மாதம் ஆகுது, வேலைக்கு வேண்டாம்ப்பா சேர்த்த மாட்டாங்கன்னு சொன்னாலும் அது ஒரு பண்ணி போகிறான். மொபைல் வாங்கிட்டு என்ஜாயாக இருக்காருங்க. இது பத்து வயசு.
அரங்கிற்கு வருகை தரும் எங்களது மூத்த முன்னோடி சாரதி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அந்த மாதிரி அந்த தம்பி அப்படி தான் பண்ணுறாரு. ஏன்னா அந்த நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மாவட்டத்தில் அப்படி படிப்பு சிறந்த மாவட்டம், இந்த மண்ணுக்கே ஒரு மகிமை இருக்குது. ஏன்னா எங்கள் மாவட்டத்தில் அப்படி சில இருக்கிறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்து மாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு கணக்கு. சரி, அடுத்த ஒரு ஒன்று. அப்போ லக்கணம் வந்து மீன லக்கணங்க. மீன லக்கணம் வந்து மீன லக்கணம். லக்கணாதிபதி ஆறுக்கு போயிட்டார். மீன லக்கணத்துக்கு ஆறாம் இடம்னா சிம்மம். சிம்மத்தில் போய் அந்த குரு என்ன செய்ய கேசாரம் வாங்கிக்கார். மக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். இவருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க. நாற்பத்தி ரெண்டு வயசு பதினோரு மாதம் ஆகுது. மேரேஜ் ஆயிருச்சு. லக்னாதிபதி ஆறுக்கு போயிட்டாரு. ஆனால் அந்த பொண்ணு சொல்லுதுங்க, மனைவி கல்யாணம் முடிக்கும் போது தெளிவாக இருந்தாருங்க, நல்லா இருந்தாருன்னு தான் நான் நினச்சி கட்டினேன். இப்போ கட்டி கொஞ்ச நாளையிலே பார்த்தீங்கன்னா குழந்தை ரெண்டு இருக்கு. ஆனால் ஆறாம் படம் பைத்தியம் முடிச்ச மாதிரி ஒரு வீட்டில் என்ன ஏதுன்னே கண்டுக்க மாட்டார். அவர் வார் சாப்பிடுவார் போவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு நபர் இருக்கார். மே அதாவது மீன லக்கண அதிபதியா இருங்க குரு. குருன்னா நல்ல மனுஷன், நல்ல தெரு அதாவது தெளிவா தெய்வ அனுக்கிரகம் உள்ளவன் தானே சொல்ல முடியும். அவர் ஆறுக்கு போய் மா அதாவது மக நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாலே ஒரு சூழ்நிலை தவறி போய் தான் இருக்காரு. ஆறாம் இடங்கிறது வேலை, உத்தியோகம், அடிமை தொழில். அப்போ வேலைக்கு போகிற இடத்துலயே நிம்மதி இல்லை. அங்கே ஓனர் மாதிரி நடந்துக்கிறார் இவர் போய். இவர் சம்பளத்துக்கு போகிறவர் சொல்கிற வேலையை கேட்டு கரெக்டாக நடந்தால் அந்த ஓனர் நல்ல முறையில் வச்சுக்குவார், எல்லாமே பண்ணுவார். அவர் என்னன்னா இவர் தான் ஓனர் மாதிரி நடந்துக்கிறார். அப்படிங்கும்போது எவ்வளோ நாளைக்கு பார்ப்பார் ஓனர்? அப்போ தம்பி நீங்கள் நீ வர வேண்டாம் இப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. சரிங்க, மேச லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் மேசம், காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம். அந்த மீன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் மேசம், காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம். அந்த ஒன்றாம் இடம் சொல்லக்கூடாது. அந்த ரெண்டு கூடையும் அந்த அந்த ரெண்டு கூடையும் செவ்வாய் எங்க இருக்காருங்க? அவரும் போய் சிம்மத்தில் உட்காந்து என்ன சாரம்? கேது சாரம் வாங்கியிருக்கார். எப்படிங்க? ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம். அப்படின்னா என்ன சொல்றது? குடும்பம், மனைவி, மக்கள் எல்லாமே சொல்றதுதான் குடும்பம். அப்ப மேச அதிபதி எங்க இருக்கு? சிம்மத்துல போய் மக நட்சத்திரம் உட்கார்ந்துருக்காரு. குடும்பத்திலையும் பொறுப்பு இல்லை, குடும்ப மனைவியும் பொறுப்பு இல்லாம இருக்கு குடும்பத்துல வந்து. அப்புறம் மீன லக்கணத்துக்கு நாலு கூட சொல்லக்கூடாது புதன். மீன லக்கணத்துக்கு நாலு கூட சொல்லக்கூடாது புதன். புதன் எங்க இருக்காருங்க? லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. புதன் என்ன சாரம்? ராகு சாரம் வாங்கியிருக்கு. அப்ப ராகு என்ன சொல்லுதுங்க? அவரும் ராகு ராகு பகவானும் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ராகு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து அவர் என்ன செஞ்சு என்ன சாரம் வாங்கியிருக்காரு? அவரும் மக நட்சத்திரம். எப்படி பாருங்க, ஒரு லைஃப்ல இந்த பிரபஞ்சம், பஞ்சபூதம், நவக்கிரக, நவக்கோள்கள் எப்படி வழி நடத்துதுன்னு பாருங்க. நீங்களா யோசனை, நீங்க எல்லாமே சாதகம் படிக்க, நீங்க எல்லாமே சோசியர் தான், படிக்கணும்னு சொல்ல முடியாது. நீங்க எல்லாமே சோசியர் தான். நீங்க இந்த கிரகத்தை உணரணும், நம்மளை உணரணும், நம்ம மனுஷ உணரணும். இன்னைக்கு வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இப்ப என்ன இன்னைக்கு என்ன ஓடுது, இதை உணரணும். நீங்க ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது உணரணும், உணர்ந்து நடந்து செய்யணும். இப்ப நீங்க எல்லாருமே சோசியராக இருங்க, சோசியர் தான் நீங்க எல்லாருமே. ஆனா உணரணும்னு சொல்றேன். வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரண இன்னைக்கு என்ன ஓடுதுன்னு நீங்க பாருங்க. பார்த்து உணர்ந்து நடந்தா ஜெயிக்கலாம். ஒரு ஒரு பஸ் ஸ்டாப் போய் நிக்கிறீங்க, அங்க போய் பார்த்தீங்கன்னா ஒன்பது நவக்கரம் நிற்பாங்க, ஒன்பது நவக்கரம் நிற்பாங்க. ஒருத்தர் வந்து நேரா வந்து இடிக்க மாதிரி வருவார். அவர் யாரு? உங்களுக்கு எட்டு கூடையவன். நீங்க அப்பயே அப்பயே உங்க மனசுல வரணும். ஆனா நீங்க கோவப்படக்கூடாது. வந்து இடிக்க வர்றாரு, மோதுறாரு, உரசுறாரு அப்படிங்கிற கோவப்படக்கூடாது. நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, ஒரு தேவஸ்தானத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நேராக வருவார், இடிக்கிற மாதிரியே வருவார். அப்ப நீங்க என்ன சொல்லணும்? இவர் ஆறு கோடி நாடு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஐயா வணக்கம்னு ஒதுங்கிக்கணும்.
என்னங்க இப்படி வணங்கி இப்படி ஒதுங்கி போகும்போது ஒன்பது நவக்கரகம் உங்களோட உங்க உடம்புல இருந்து பேசுமியா. இதுதான் சாதகம். சாதகத்தை புரிஞ்சு நடக்கணும். வாழ்க்கைங்கிறது புரிஞ்சு நடக்கணும். நம்ம சரிங்க, நம்ம ஒருத்தர் ஒரு அம்மா அப்பா வகுத்துல பிறந்திருக்கிறோம். நமக்கு கூட்டாளி நண்பர்கள் எல்லாமே இருக்கு. ஏழாம் இடங்கிறது கூட்டாளி நண்பர்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனா நம்ம லக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது நம்ம பங்காளி வகை சம்பந்தப்படுது. ஒரு ஒரு விசேஷத்துக்கு போறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், யாரு கூடயும் பகைச்சக்கூடாது, யாரையும் வந்து கோவப்படக்கூடாது, யாரையும் டென்ஷன் படுத்தக்கூடாது. ஏன்னா ஒன்பது நவக்கிரகம் நமக்கு வேணும் இல்லையா? அப்பதான் சாதகம் சொல்ல முடியும். நம்ம சோசியரா வந்துட்டோம், நம்ம மனுஷன் கிடையாது, சோசியரா வந்துட்டோம், தெய்வத்துக்கு அடுத்த வந்து உட்காந்துருக்கோம். அப்படி என்னன்னா ஒன்பது நவக்கிரகத்தையும் வணங்கணும். காலையில எந்திரிச்சா முடிஞ்ச அளவுக்கு ஐயா கோச்சுக்காதீங்க, ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு என்னங்க வாரம் நட்சத்திரம் திதி யோகத்தை சொல்லுங்க. வாரம் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சூரியனை வழிபாடு பண்ணுங்க. என்னங்க திங்கக்கிழமை மணிக்கு சந்திரனை வழிபாடு வைங்க. செவ்வாய்க்கிழமை மணிக்கு முருகனை அங்காரவனை வழிபாடு பண்ணுங்க. இப்படி வாரம் ஏழு நாளும் ஏழு அதிபதி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா இறைவன் என்ன இந்த நவக்கரகம் உங்க உங்க உடம்புல இருக்கும். ஆனா உங்க உடம்புலையும் நவக்கரகம் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பன்னெண்டு பாவத்திலையும் வந்து நவக்கரகம் இயங்கிட்டே இருக்குது. நவக்கரகம் இயங்கினா தான் மூச்சு இருக்கும், நவக்கரகம் இயங்கினா மூச்சு இருக்காது ஐயா. இதாங்க உண்மை. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய தான் யாரு, நம்ம நவ நம்மளுடைய குடும்பம் ஃபேமிலிகளாம் யாரு, இதை புரிஞ்சு தெளிவா நடந்தா சாதகம். இந்த ஒன்பது நவக்கரகம் உங்க கூட வரும் ஐயா. நீங்க எங்க வேணாலும் வரும் ஐயா. இப்ப நான் கரூர் இருக்கிறையா, வர வர பஸ் ஸ்டாப்ல இறங்கி வர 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 ஒன்பது நவக்கிரகத்தான் உணர்ந்துட்டு வரேன். இந்த செங்கோட்டு வேலவன் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார் அல்லவா, இது பாருங்க. இதெல்லாம் சொன்ன சொல்றதுக்கு டைம் பத்தாது ஐயா, பாஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பேசுறேன் நான் பொழுதுனைக்கு பேசுறேன். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இல்லை எந்த ஸ்டேட்ல என்னென்ன தெய்வம் இருக்கு, என்னென்ன மாதிரி வழிபாடு வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக என்னால் பேச முடியா. ஆனால் பாஞ்சு நிமிஷம் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு சொல்றேன் ஐயா. எங்க கரூர்ல வெங்கமேடுன்னு ஒரு ஏரியா இருக்கு. அதை புளியாமரம் ஷாப்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் கிழக்கு போனீங்கன்னா முப்பது அடி உயரத்துல கற்பனை இருக்கார். எப்படி? அதாவது மகர லக்கணத்துக்கு அதிபதி யாரு? சனியா? சனிக்கு அதிபதி யாரு? கற்பன்னா தெற்கு பார்த்த கற்பனை அவரு. அதே கும்பலக்கணத்துக்கு அதிபதி யாரு? சனி. சனி யாருங்க? அவரு மேற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த கற்பனை. நீங்க காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், ஏன்னா ஒன்பதாம் இடம் தனுசு, இதை எடுங்க. பத்தாம் இடம் காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் மகரம், பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடியது கும்பம். பதினொன்றாம் இடம் எனக்கு பேங்க் பேலன்ஸ் லாக்கர், நம்ம நமக்குள்ள நம்ம கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்கு என்ன சொல்லக்கூடிய இடம். ஒரு மனிதன் ஒரு மனிதன் பிறந்துட்டாருங்க, ஒரு ஏதோ ஒரு லக்கணம் வேணா இருக்கட்டுங்க. காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் எது தெரியுங்களா? கும்பம். கும்பம். அந்த கும்பம் யாருங்க? கும்பத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சனி அந்த வீடு யாரு? மேற்கு பார்த்த வீடு. மேற்கு பார்த்த கருப்பண்ண நீங்க வழிபாடு வச்சு பாருங்க, கண்டிப்பா நீங்க சேர்ப்பீங்க. நீங்க இந்தியாவுக்குள்ள உலக நாட்டில் நீங்க எங்க வேணாலும் இருங்க. உங்க கட்டம் பன்னெண்டு தானே, பதினாலு கொடுக்குறாங்களா, பதினஞ்சா கொடுக்குறாங்க? இல்ல இல்லவா? சரி ரைட்டு. அப்ப தனுசு லக்கணம் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு அந்த தனுசு லக்கணம் அதிபதி யாரு? குரு.
என்னங்க, மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம், மூணு நட்சத்திரம் இருந்தா குரு பகவானை வழிபடுவீங்கயா, தட்சிணாமூர்த்தியை வழிபடுவீங்க, நீங்க செய்ப்பீங்க. ரெண்டு ரெண்டாவது வந்து காலபுருஷனுக்கு ஒன்னாம் இடம் முருகன், அது முதல் கடவுளே வச்சுக்கலாம். ஆனா ஒன்பது கூட இருந்தா குரு தட்சிணாமூர்த்தி, அவரை வழங்கணும். ரெண்டாம் இடம் அந்த மக அந்த தனுசு லக்னத்துக்கு ரெண்டு கூட யாரு மகரம், தெற்கு பார்த்த கருப்பனை வழிபடுவீங்க, நீங்க வாழ்க்கையில செய்ப்பீங்க. நைட்டும் பகலும் எங்க வேணா போகலாம், உங்களுக்கு பயமே இருக்காது. ரெண்டாவது வந்து தனுசுக்கு மூணாம் இடங்கிறது யாருங்க? காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்னா மேற்கு பார்த்த கருப்பன் சாமி. பாருங்க, அந்த வெங்கமேட்டில் சொன்ன பாத்தீங்களா, மேற்கு பார்த்த கருப்பன். நீங்க ஒரு தடவை எல்லாரும் வந்து பாருங்க, கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில செய்ப்பீங்க. உங்க நமக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி சொல்றீங்களா? அந்த மேற்கு பார்த்த கருப்பனுக்கு வேற ஒண்ணும் இல்லையா, ஒரு மூணு எலுமிச்சம்பழம், மூணு சுருட்டு, மூணு சூடம். மேற்கு பார்த்த விநாயகர் இருக்காரு, அவருக்கு வழிபடுவீங்க. எல்லா குறைகளையும் செஞ்சுட்டு அந்த ரெண்டு ரெண்டு எலுமிச்சம்பழம் கொடுத்து உள்ள கருவறையில கொடுத்து நீங்க மடிப்பிச்சு வாங்கிட்டு வாங்க. உங்க நவ உங்க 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 சாதகத்தில் இருக்கிற உங்க நவக்கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நாலு எட்டு பன்னெண்டு இதை விடுங்க, எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நண்பராயிருவாங்க. ஒருத்தர் டென்ஷன் ஆகி அடிச்சுட்டு போயிடுவாரு தண்ணியில, காலையில வந்து காலில் வந்து மணி வைப்பார். யாரு? உங்க நவக்கிரகம். அப்ப உங்க நவக்கிரகத்தை அண்டி வாழ்ந்தா வாழ்க்கையில செய்யலாம் இப்படிங்கிறது ஒரு என்னுடைய கணக்கு. ஒரு இதை பாருங்க, இந்த மீன லக்கணத்துக்கு ஏழு கோடி சொல்லக்கூடாது. அந்த சப்ஜெக்ட் இந்த ஒரு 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 இதை முடிச்சு இதை சொல்லி முடிச்சு முடிச்சுக்கிறேங்கய்யா. மீன லக்கணம் லக்கணாதி லக்கணத்துக்கு ஏழு கூடிய மனைவிங்களா? நல்லா புரியுங்க, இந்த பாயிண்ட் நல்லா புரியுங்க. இது உங்களுக்கு சாதகம் சொல்றதுக்கு உங்களுக்கு புரியும். மீன லக்கணம் லக்கணத்துக்கு ஏழு கூடியும் அவரோட மனைவி, ரெண்டு குழந்தை இருக்குதுங்க. அப்ப அந்த ஏழு கூடியும் சொல்லக்கூடியது யாருங்க? புதன் பகவானா வராரு. அந்த புதன் பகவான் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஆறாம் இடம்னா கும்பத்துல போறாரு. கும்பத்துல போய் அந்த புதன் என்ன சாரம்? ராகு சாரம் வாங்கியிருக்காரு. ராகு பகவான் எங்க இருக்காருங்க? அந்த கன்னி லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்ப இந்த கணவரோட அந்த அம்மா வாழலின்னு சொல்லுதுங்க. ரெண்டு குழந்தை இருக்கு. ஆனா அந்த அவரும் வந்து கல்யாணம் முடிச்ச புதுசுல நல்லா இருந்தாரு, நல்லா தெளிவா இருந்தாரு. அந்த கல்யாணம் முடிச்சோடனே வீக்கானோடனே அந்த அம்மா அந்த ஆளை விட்டு குழந்தைகளோடய விலகிருச்சு. அப்ப கன்னி லக்கணத்துக்கு லக்கணாதிபதி புதன் எங்க இருக்காருங்க? புதன் ஆறாம் இடத்துக்கு நீச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்காரு. அந்த புதன் என்ன சாரம்? ராகு சாரம். ராகு எங்க இருக்காரு? கன்னி லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல. அந்த ராகு என்ன சாரம்? கேது சாரம். மக நட்சத்திரமா? பாருங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரெண்டு குழந்தை இருக்கு, அவரும் யூஸ் இல்லை, ஃபேமிலிக்கு வருமானம் இல்லை, எதுவும் இல்லை. அதே அந்த அந்த மீன லக்கணத்துக்கு ஏழு குடி சொல்லக்கூடியது புதன். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அந்த அம்மா அவருக்கு மனைவி, அது எங்க போயிருக்கு? ஆறாம் இடத்துல போயிருக்கு. ஆறாம் இடத்துல போய் புதன் என்ன சாரம்? ராகு சாரம். ராகு எங்க இருக்காரு? மீன லக்கணத்துக்கு அதாவது ஏழாம் இடம் கன்னி, கன்னிக்கு பன்னெண்டாம் இடத்துல சிம்மத்துல மக நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. இந்த அம்மாவும் விலகிடுச்சுங்க. இந்த குழந்தை அந்த பையன் பிள்ளைங்க நடு நடுத்தருவில் நிற்குதுங்க. வயசு சின்ன வயசு, எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. அப்படியே தடுமாறிட்டு அப்பா தண்ணி போட்டு பிரச்சனை பண்றாரு, அம்மா அது ஒரு ரூட்ல போகுது, லேடிஸ் எல்லாம் இருக்காங்க, நல்ல வாழ்க்கை வளமுடன். அப்ப அந்த அம்மா அந்த வாட்டில் வேற குடும்பத்தை விட்டு அது வாட்டில் போயிட்டு இருக்கு. இந்த குழந்தை நிலைமை என்ன ஆகுங்கய்யா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நல்லா புரிஞ்சுங்க.
காலபுருஷனுக்கு ஆறாம் இடங்கிறது கன்னி. அது எந்த மனிதனாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் புதன். அந்த புதன் திசை ஒன்றா அவன் கடன் வாங்கி தான் ஆகணும். கடன் வாங்காம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இந்த அம்மா பிரியுது குடும்பத்தை விட்டு, இந்த குழந்தைகளை பாருங்களே, குழந்தைகளை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அப்படிங்கிறது. அப்ப லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போயிடுச்சு. அங்கேயும் பாருங்க, கும்பத்துல போய் உட்காந்துருக்கு. கும்பத்துல கேது இருக்குது. கேது என்ன நட்சத்திரம்? அவிட்ட நட்சத்திரம் உட்காந்துருக்கு. அப்ப பிரச்சனை சிக்கலான குடும்பம் இப்படி எல்லாம் ஓடிட்டு இருக்கு. அதை நீங்க வரக்கூடிய மக்களுக்கு புரிஞ்சு பாருங்க. நான் இப்ப எவ்வளவு தெளிவா சொல்றேன், இதே மாதிரி நீங்க இந்த சார பலனையும் தெளிவா எடுத்து பலன் சொல்லி மக்களை வாழ வைங்க. இந்த செங்கோட்டு வேலவன், இந்த அர்த்தநாரீஸ்வரர் உங்களையும் வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடிச்சுக்கிறேன். ஆனா இந்த ராஜா சங்கர் சார் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை சொல்லி நான் உரையை முடிச்சுக்கிறேன். அடுத்து அடுத்து கருத்தரங்கு கூப்பிட்டா இன்னும் நிறைய இருக்குதுங்கய்யா. ஆனா நான் உங்களுக்கு எல்லாமே ஒரு எல்லாமே கிளாஸ் எடுக்கிறேன். அவர் ஐயா முன்னாடி நீங்க எல்லாருமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன்.
உங்கள் ஃபோன் நம்பரு.
ஐயா நான் கரூர் மணிவேல் ஐயா, கரூர் மணிவேல், பக்கத்தில் ராயனூர். சும்மா எங்களுக்கு சேராட்டா மினி பஸ் எல்லாமே வருது. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தொம்போது எழுபத்தொன்று இப்படின்னு ஐயா நீங்கள் எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ண. ஆ சரிங்க, ஓகே. கரூர் ராயனூருங்கய்யா, கரூர் ராயனூர். என் பேர் மணிவேல். தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தொம்போது எழுபத்தொ எழுபத்தொன்று. ரெண்டாவது ஐயா, நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேட்கலாங்க ஐயா. நான் என்ன உண்மையாக கோச்சுக்காதீங்க. நான் அந்த எழுபத் எழுபத்தொன்று லாஸ்ட்டு வந்து எழுபத்தொன்று. இந்த அது இந்த சோதிடம் கற்றுக்கிறவங்களும் இந்த பேசிக்க வர்றாங்களே ஓரையிலேருந்து ஐயா சார் ஐயா வந்து இந்த இந்த அதாவது வந்து இந்த சோ இந்த சிறப்பு சோதிட விழாவை மாநாடாக நடத்தணும் அப்படின்னு நான் மாதம் மாதம் நான் வரேன் ஐயா. உங்களுக்கு வந்து எல்லா கருத்துக்கும் சொல்லித்தரேன். ஐயாவோட சேர்ந்து நீங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டு எல்லாம் நீங்கள் மாணவர் இல்லை சோசியராக மாறணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. எங்கள் விழாவில் முதல் முறையாக இருந்தாலும் இது ரவிச்சந்திரன் ஐயாவுடைய கிஃப்ட்டு, எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம். மணிவேலன் ஐயா ஐயா அவர்கள் மாதம் மாதம் வர சொல்லியிருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஐயா அவர்களுக்கு ரவிச்சந்திரன் ஐயா மூலியமாகவே மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக அன்பு சகோதரர் அருமை நண்பர் எடப்பாடியைச் சேர்ந்த சதீஷ்குமார் ஐயா அவர்களை வந்து உரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா எப்பயும் காலப்பிரச தத்துவப்படி என்கிற தலைப்பில் ஒரு அஞ்சு நிமிடம்.
இப்பொழுது நான் வாசித்த இந்த ஆய்வு கட்டுரையை உங்கள் அனைவருக்கும் வாட்ஸ்அப் மூலியமாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். என் நம்பரை மட்டும் நோட் பண்ணிங்க. ஆனால் இன்றைக்கி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஏன்னா ஃபங்க்ஷனில் இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் இங்கே இருப்பேன் சாரோட. நான் விழுப்புரம்.